கன்னி ராசி நேயர்களுக்கான பலாபலன். இன்னைக்கு பிரபஞ்சம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த டேரட் கார்டு மூலியமா நம்ம ஏற்கனவே சில ராசிகளுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தது அடுத்தடுத்த ராசிகளுக்கும் பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம வந்து கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். வாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு வச்சிருக்காங்க. பவர்ஃபுல்லான ஸ்வாடு இது. ஸ்வாடுனாலே கத்தினாலே வாள் தானே, பவர்ஃபுல்லானது. இதை வச்சு எதையும் செய்ய முடியும். ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, கையை கட்டி போட்டிருக்க மாதிரி கையை கிராஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு. அடுத்தது கண்ணை கட்டியிருக்காங்க. கண்ணை கட்டியிருக்கும் என்னங்க பண்ண முடியும்? சக்ஸஸ் ஆகும். ஆனாலும் ஒருவேளை சக்ஸஸ் ஆகலைனா அப்படின்ற பயம். இது எடுத்தால் சரியான முடிவா, இது சரியான முடிவு இல்லையா தெரியல நமக்கு. அதுதான் இந்த டேரட் கார்டு சொல்ல வராங்க. எல்லா பவரும் இருக்குது, மனசுல குழப்பம். இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி குழப்பம் இருக்கும்போது வெளியில கேட்போம், இந்த மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் இருக்குது, நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்போம். ஆனால் இந்த டேரட் கார்டு உங்களுக்கு சொல்ல வருது, கன்னிராசினியர்களுக்கு சொல்ல வருது, நமக்கு பிரபஞ்சம் எப்படி வேணாலும் உணர்த்தி விடுவார்கள். ஒன்று நமக்குள்ள இருந்தே உணர்த்தி விடுவார்கள். நம்ம கேட்ட கேள்விக்கு ஒன்று யாரோ ஒருத்தவங்க பதில் பேசிட்டு இருப்பாங்க. நம்மளா யார்ட்டையும் போய் கேட்கல. நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு சொல்யூஷன் சொல்லுங்க, நம்மளா யார்ட்டையும் போய் கேட்கல. நம்ம உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறோம், நமக்கு உள்ளுக்குள்ள பதில் சொல்றாங்க. அந்த பதில் நமக்கு புரியல. அதனால பிரபஞ்சம் வெளியில இருந்து நமக்கு சொல்றாங்க, வெற்றி உன்னால முடியும், எஸ் உன்னா. இப்போ ஒரு பாட்டு கூட பாடும், உன்னால் முடியும் தம்பி தம்பி எங்கேயோ ஒரு பாட்டு பாடும், அது மட்டும் காதுல கேட்கும். வெற்றி நிச்சயம்னு அந்த வார்த்தை மட்டும் காதுல கேட்கும். அதுக்கப்புறம் பாட்டு முழுசா கேட்காது, நம்ம கவனமா அங்க இருக்காது. அதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு பிரபஞ்சம் நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் நண்பர்கள் வரவேற்கிறது. நிறைய பேருக்கு என்னோட வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, எப்படி தீர்வு காண்பது, எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு எந்த தேதியில பிறந்தேன்னு கூட, எந்த வருஷம் கூட பிறந்தேன்னு எனக்கு தெரியாது. சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, பட் ஆனால் ஜாதகம் சரிதானான்னு எனக்கு சரியா தெரியல. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே என்ன நடந்துச்சு, இனிமேல் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான டெக்னாலஜி தான், ஒரு அருமையான பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்ட விஷயம் தான் இந்த டேரட் கார்டு ரீடிங். இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலயமா நம்ம பாஸ்ட் லைஃப் மட்டும் இல்லைங்க, ப்ரெசன்ட் லைஃப் மட்டும் இல்லைங்க, ஃபியூச்சரையும் நம்ம கணிக்க முடியும். அப்போ ஃபியூச்சரை பற்றியும் தெரிஞ்சுக்கலாமா, பாஸ்டையும் தெரிஞ்சுக்கலாம், ப்ரெசன்ட்டையும் தெரிஞ்சுக்கலாமா? அப்போ நான் நிறைய கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேங்க, கடனில் வாங்கியிருக்காங்க, கடன் வாங்கி ஆரம்பிச்சிருக்கேன், ஆனால் பெருசாக எனக்கு சக்ஸஸ் ஆக முடியலை. வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக ஜாதகம் இல்லை, ஆனால் ஜாதகம் இருக்குது, சொன்ன பரிகாரம் செஞ்சுட்டேன், இருந்தாலும் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றவங்களுக்காகத்தான் முழுமையாக உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடியதுன்னு இந்த டேரட் கார்டு. இந்த கார்டு மூலியமா நம்ம வாழ்க்கைக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனை என்ன இருக்குது, இப்போ எப்படி போயிட்டு இருக்குது, இனிமேல் நான் என்ன பண்ணால் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ நம்ம யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான தேவைகளை நீங்கள் சொல்லுங்கள். டேரட் கார்டு மூலியமாக நம்ம பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு தீர்வு கொடுக்க முடியும். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம இது நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு விஷயம் தான் டேரட் கார்டு ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றவங்க வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான தீர்வு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். கடன் பிரச்சனை, தொல்லை, வீட்டில் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லாமே சரி பண்ண முடியும். நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எடுத்து இந்த டேரட் கார்டு ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் கூட கனெக்ட் பண்ணி இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன இப்போ சொல்லணும் வரணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பார்க்குற நேரம் தான் உங்களுக்கான அந்த ராசிக்கான பலன் கொடுக்குறாங்க பிரபஞ்சம் உங்களுக்கு, சரிங்களா? அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி நேயர்களே, உங்களுக்காகத்தான் இன்றைய பிரபஞ்சம் என்ன சொல்ல போகிறாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த டேரட் கார்டில் ஏற்கனவே நம்ம வந்து சில ராசிகள் பார்த்துருக்கிறோம் இதுக்கு முன்னாடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி நேயர்களுக்காக, கன்னிராசி நேயர்களுக்கான பலாபலன். இன்னைக்கு பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த டேரட் கார்டு மூலியமா நம்ம ஏற்கனவே சில ராசிகளுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தடுத்த ராசிகளுக்கும் பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம வந்து கன்னிராசி நேயர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க, இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? 2 of Swords. இந்த படம் நமக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு உக்காந்துருக்காங்க, கண்ணை கட்டி உக்காந்துருக்காங்க, ரெண்டு கை கத்தியில் வச்சுருக்காங்க, ரெண்டு கையும் கிராஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கடல் தண்ணீர் இருக்குது, சரிங்களா? ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த கத்தி வச்சுருக்காங்க, பவர்ஃபுல்லான ஸ்வாடு. இது ஸ்வாடுனாலே கத்தினாலே வாள் தானே, பவர்ஃபுல்லானது. இதை வச்சு எதையும் செய்ய முடியும். ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வச்சுருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது கையை கட்டி போட்டிருக்க மாதிரி கையை கிராஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ரெண்டு. அடுத்தது கண்ணை கட்டியிருக்காங்க. கண்ணை கட்டியிருக்கும் என்னங்க பண்ண முடியும் ஸ்வாடு வச்சுக்கிட்டு? சரி, அடுத்தது பின்னாடி தண்ணி. தண்ணிங்கிறது ஒரு எமோஷ்னல். இப்போ இது மூலியமா நமக்கு பிரபஞ்சம் சொல்ல வர்றது, கன்னிராசி நேயர்களுக்கு என்ன தெரியுமா சொல்ல வராங்க? உங்களுக்கு எல்லா வலிமையும் இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்த முடியலை. அடுத்தது ஒரு எமோஷனல், மன வலியில இருக்கீங்க, மனசு ரொம்ப வந்து போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு, முடிவெடுக்க முடியலை. உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, ஒன்று இதுவா அதுவா, முடிவெடுக்க முடியலை. இது எடுத்தா எஸ் சக்ஸஸ் ஆகும்னு தெரியும், ஏன்னா தண்ணியோட தன்மை அது, பின்னாடி இருக்கக்கூடிய தண்ணியோட தன்மை டேரட் கார்டில் சக்ஸஸ் ஆகும். ஆனாலும் ஒருவேளை சக்ஸஸ் ஆகலைனா அப்படின்ற பயம். இது எடுத்தால் சரியான முடிவா, இது சரியான முடிவு இல்லையா தெரியல நமக்கு. அதுதான் இந்த டேரட் கார்டு சொல்ல வராங்க. எல்லா பவரும் இருக்குது, மனசுல குழப்பம். இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி குழப்பம் இருக்கும்போது வெளியில் கேட்போம், இந்த மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் இருக்குது, நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்போம். ஆனால் இந்த டேரட் கார்டு உங்களுக்கு சொல்ல வருது, கன்னிராசினியர்களுக்கு சொல்ல வர்றது, வெளியில கேட்காதீங்க, உங்களுடைய பதில் வெளியில இல்லை, உங்களுக்குள்ளதான். அது எப்படிங்க எனக்குள்ள இருக்குது பதில்? நான் எனக்குள்ள பதில் இருந்தால் எனக்கு இன்னத்துக்கு வந்திருக்கணுமே, நான் இன்னத்துக்கு எடுத்துருக்கணுமே, முடிவு எடுத்துருக்கணுமே. அதற்காகத்தான் இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, சரிங்களா? இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது அமைதியாக தியானம் பண்ணுங்க. என்ன தியானமா அப்படிலாம் எனக்கு தெரியாதுங்கன்றீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தாங்க. கண்ணை மூடி உக்காருங்க. கண்ணை மூடி உட்காந்து எந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. எந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் முடிவு எடுக்கணுமோ அந்த சுச்சுவேஷன் திரும்ப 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 யோசிங்க.
திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருங்க. கண்ணை மூடி உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருங்க. எனக்கு நான் இப்போ முடிவு எடுக்கணும், எனக்கு சரியா செய்யலாமா வேண்டாமா, இதுவா அதுவா, கரெக்டா சரியா, இந்த மாதிரி எந்த வேணுமோ அதை கண்ணை மூடி உட்காந்து திரும்ப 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 யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் விட்டுடுங்க. எந்த கேள்வியும் கேட்காதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காதீங்க. இது சரியா எந்த அந்த சுச்சுவேஷனையும் மறந்துடுங்க. அப்படியே கண்ணை மூடி உட்காந்து மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க. உள்ளுக்குள்ளே மூச்சு காற்று போகுது, வெளியில மூச்சு காற்று வருது, உள்ளுக்குள்ளே மூச்சு காற்று போகுது, வெளியில மூச்சு காற்று வருது, இதை மட்டும் கவனிங்க. யாரு கன்னிராசி நேயர்களே, உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கிறது, பிரபஞ்சம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்போ, சரிங்களா? இப்போ அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து மூச்சு காற்றை கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று, அந்த மெடிடேஷன், அந்த தியானம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு விளக்கேற்றின மாதிரி ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி உங்களுக்கு பதில் கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு நீங்கள் வெறுத்துறாதீங்க. என்னப்பா நான் உட்காந்தா மனநிலை சரியில்லை, பயமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, புரியல, நான் இப்போ என்ன முடிவெடுக்குன்னு தெரியலன்னு உங்கள் மனசில் குழப்பம் எவ்வளோ இருந்தாலும் அமைதியாக உட்காருங்க. முடிச்சுட்டு ஏந்திரிங்க. அதுக்கப்புறம் வித்தின் 24 ஹவர்ஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கான காரணமே உங்கள் மன குழப்பத்திலிருந்து உங்களை வெளியில் வைக்கிறதுக்காக, வெளியில் வர வைக்கிறதுக்காக பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அமைதியான இடத்துல போய் உக்காந்து கண்ணை மூடி உக்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை திரும்ப திரும்ப சொல்லி அதுக்கப்புறம் ஏந்திரிச்சிருங்க. அந்த தியானம் செஞ்சதுலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கான விடை நிச்சயமாக கிடைக்கும். ஒன்று, யாரோ ஒருத்தங்க சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே சூப்பர் ஐடியாப்பா, செம்ம ஐடியாப்பா, இதை ஃபாலோ பண்ணிடலான்னு சொல்லி தோணும். இல்லை எங்கேயோ ஒரு விஷயம் உங்களுக்கு காதில் கேட்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ இந்த கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாம்? நம்ம நிறைய கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். தாந்திரிக பரிகாரம், அக்குபஞ்சர் கிளாஸஸ், பஞ்சபட்சி சாஸ்திரம், சரம்லாம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் புதுசாக ஒரு கிளாஸ் எடுக்க போகிறோம் தோணுது. இந்த கிளாஸ் எடுத்தால் மக்களுக்கு நல்லது கிடைக்குமா, இல்லை மக்களுக்கு நல்லது கொடுக்குற மாதிரி என்ன செய்யறது அப்படின்னு ஒரு யோசனை தோணுது. உடனே ஐடியா உடனே எல்லாம் தெரியும், எல்லாமே வந்துடாது. நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணை மூடி உக்காடுறோம். உட்காந்து சரி எடுக்கலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமான்னு கேள்வி கேட்டுக்கிட்டே அப்படியே உட்காந்துடுறோம். ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்து அமைதியாக விட்டுறோம். அப்போ நமக்கு எதுவுமே பதில் கிடைக்கல. சரி கண்ணை திறந்துட்டு நம்ம பாட்டு நம்ம டே டு டே லைஃபை ஆரம்பிச்சிடுறோம். நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையில போயிட்டுருக்கோம். திடீர்னு யாரோ ஒருத்தர் ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருக்காரு. எடு எடு ஒன்னால முடியும், எல்லாம் மக்களுக்காக தானே செய்கிற, செய் செய். யாரோ ஒருத்தர் ஃபோனில் எங்கேயோ யாருக்கோ பதில் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வார்த்தை என் காதில் விழுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரபஞ்சம் ஒரு ஆள் மூலியமா, பிரபஞ்சம் டைரக்டாக இறங்கி வந்து பக்கத்தில் நின்றுட்டு உங்களுக்கு சொல்லுவாங்களா? பிரபஞ்சம் யாரோ ஒரு மனிதர் மூலியமாகவோ ஒரு சூழ்நிலை மூலியமாகவோ ஒரு போர்டு மூலியமாக ஏதோ நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த விஷயம் செய்கிறீங்க, இப்போ தியானம் செஞ்சு முடிக்கிறீங்க, முடித்த பிறகு உங்களுக்கான விஷயம் வித்தின் 48 ஹவர்ஸில் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் சாதாரணமாக நடந்து போயிட்டு இருப்பீங்க, உங்கள் தெருவிலேயே நடந்து போயிட்டு இருப்பீங்க, ஒரு கடை போர்டு போட்டிருக்கும், வெற்றி மளிகை கடைன்னு போட்டிருக்கும். அதை நீங்கள் இவ்வளோ நாள் படிச்சிருப்பீங்க. நீங்கள் இந்த விஷயம் செய்யலாமா செய்யலாமா செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. செய்யின்னு சொல்கிறது தான் வெற்றி. இதை செஞ்சால் உங்களுக்கு வெற்றின்னு அங்கே போர்டு உங்களுக்கு, அதாவது நமக்கு பிரபஞ்சம் எப்படி வேணாலும் உணர்த்தி விடுவார்கள். ஒன்று நமக்குள்ள இருந்தே உணர்த்தி விடுவார்கள். நம்ம கேட்ட கேள்விக்கு ஒன்று யாரோ ஒருத்தவங்க பதில் பேசிட்டு இருப்பாங்க. நம்மளா யார்ட்டையும் போய் கேட்கல. நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு சொல்யூஷன் சொல்லுங்க, நம்மளா யார்ட்டையும் போய் கேட்கல. நம்ம உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறோம், நம்ம உள்ளுக்குள்ள பதில் சொல்றாங்க. அந்த பதில் நமக்கு புரியல. அதனால பிரபஞ்சம் வெளியில இருந்து நமக்கு சொல்றாங்க, வெற்றி உன்னால முடியும், எஸ் உன்ன. இப்போ ஒரு பாட்டு கூட பாடும், உன்னால் முடியும் தம்பி தம்பி எங்கேயோ ஒரு பாட்டு பாடும், அது மட்டும் காதுல கேட்கும். வெற்றி நிச்சயம்னு அந்த வார்த்தை மட்டும் காதுல கேட்கும். அதுக்கப்புறம் பாட்டு முழுசா கேட்காது, நம்ம கவனமா அங்க இருக்காது. அதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு பிரபஞ்சம் நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால அமைதியா உட்காருங்க. உங்ககிட்ட சக்தி இருக்குது, உங்ககிட்ட அந்த பவர் இருக்குது, உங்ககிட்ட எல்லாமே இருக்குது. கண்ணை திறந்து பார்க்க வேண்டியதுதான் வேலை. கண்ணை மூடி தியானம் பண்ண சொல்றீங்க, கண்ணை திறந்து பார்க்க சொல்றீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கைக்கான சொல்யூஷனை நீங்க கண்ணை மூடி உட்காந்து கேட்குற தியானம் பண்றீங்க. கண்ணை திறந்து இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அதுதாங்க இது சொல்றாங்க. இனிமேல் மனக்குழப்பம் அடையாதீர்கள். மனசுல ஒரு தெளிவை கொண்டு வாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிக்காதீங்க. என்ன பண்ணு சொல்லியாச்சு, இதை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கப்புறமா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் நீங்க கண்ணை மூடி உக்காந்து கேளுங்க. கேட்டுட்டு அமைதியாக விட்டுருங்க. உங்களுக்கான பதில் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் பண்ணணும், கனெக்ட் பண்ணி நான் எப்படி பேசுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கான ஆஃபர்மேஷன் தான் இப்போ சொல்ல போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு எனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் எனது உள் உணர்வு எனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது, நான் வெற்றியின் பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று புருவ மத்திய பார்த்து, எங்கள் கண்ணாடியில் புருவ மத்திய பார்த்து 27 தடவை சொல்லுங்க. காலையில் 27 தடவை, மத்தியானம் 27 தடவை, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 27 தடவை சொல்லிட்டு படுங்க. நிச்சயமாக உங்கள் உள் உணர்வு உங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்க. பல நேரங்களில் வெளியிலேருந்து பதில் சொல்லுவாங்க, நமக்கு உள்ளுக்குள்ளே சொன்னது புரியலைனா. சரிங்களா? இப்போ பலருக்கு என்னன்னா, உள் உணர்வுக்கும் நம்ம மனசுல எழக்கூடிய எண்ணங்களுக்கும் வித்தியாசம் தெரியல. இது ரெண்டும் வேற வேற. உள் உணர்வுங்கிறது இன்ட்யூஷன், மனசுல வரக்கூடிய எண்ணங்கள்ங்கிறது தாட் ப்ராசஸ், திங்கிங். இது ரெண்டும் வித்தியாசம் தெரியல. அதனால பிரபஞ்சம் நம்ம வெளியிலேருந்து கூட பதில் சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கைக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் உங்ககிட்ட தான் இருக்கு, உங்களுக்கு அது கிடைச்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க. நீங்க இதை கேளுங்க, அந்த அவேர்னஸ் இன்ட்யூஷன் சொல்றதை கேளுங்க, பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுறதை கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த ஸ்டெப் எடுத்தவங்க உங்கள் வாழ்க்கையில வெற்றி தான். எல்லாருமே வெற்றியா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா, ஜாலியா இருக்குதானுங்க. சந்தோஷமா இருப்போம். கன்னிராசி நேயர்களே, இதை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில சந்தோஷமா ஜாலியா இருக்கலாம். ஆன்லைன் ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்றோம், நேரில் வந்து பார்க்குறோம், நம்ம ப்ரெடிக்ஷன் சொல்றோம். நீங்க வாங்க, உங்கள் வாழ்க்கை தெளிவடைகிறதுக்கும் உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கும் பிரபஞ்சம் நமக்கு ஒரு வழி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியை பயன்படுத்துவோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.